இருந்து அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ பத்திரகாளியம்மனுடைய அருளாசியோடு இன்று அனைவருக்கும் பயன்படக்கூடிய வகையில் சோதிடம் தொடர்பாக அதே நேரத்தில் லைஃப் ரிலேட்டடு தலைப்பு, அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். அன்புடையார் எல்லாம் தமக்குரியர், அன்பிலார் அன்புடையார் அன்பிலார் எல்லாம் தமக்குரியன்பாங்க. அன்புடையார் என்பும் உயிர் உரியர் பிறக்கு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அதாவது அன்பு இல்லாதவங்க வந்து எல்லாமே வந்து தனக்கு வேணும்னு நினைப்பாங்களாம். எதை கண்டாலும் இது ஏம்பிட்டு இது ஏம்பிட்டு ஏம்பிட்டுன்னு, புரியுதுங்களா? அன்பிலார் எல்லாமே தமக்கு உண்டுங்கிறான். ஆனால் அன்புடையர் என்றும் என்பும், அதாவது அன்புடையர் எப்போவுமே மற்றவங்களுக்கு அப்படிங்கிறது தான் அந்த குறள். அது மாதிரி அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ்ங்கிறான். அம்புக்கு வந்து ஒரு அடைச்சி வைக்க, அடைச்சி வச்சு இவ்வளவுதான் ஒரு கிடையாது, ஒரு தாழ்பால் கிடையாது, புரியுதுங்களா? அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதுங்கிறான். இல்லற வாழ்க்கைக்கு அன்பு அரண் ரெண்டும் முக்கியம். இது ரெண்டும் இருந்தால் அன்பாக வாழ்வது, அறனோடு நேர்மையாக வாழ்றது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அன்பு தான் முக்கியம், புரியுதுங்களா? அன்பு உடைய எல்லை இல்லை. ஒரு மனுஷன் வந்து எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலுமே அன்பு இருந்தால் அந்த வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்துடலாம், ஓகேங்களா? ஒரு படம், கமல் படத்தில் ஒரு பாட்டு உண்டு, பச்சை கிளிகள் தாலாட்ட அன்பிற்கு அப்படின்னு ஒரு பாட்டு வரும், சூப்பர் பாட்டு. பச்சை கிளிகள் காட்டோடு செல்லும் நீரோடு பூலோகம் யாருக்கு இல்லை, பூமிக்கு சொந்தம் இல்லை அப்படின்னு ஒரு பாட்டு. அந்த விண்ணில் ஆனந்தம் இந்த மண்ணில் ஆனந்தம் அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அன்பு தான் ரொம்ப முக்கியமான ஒன்று. Hi sir, hi sir. அதனால் வந்து அன்பாக வாழணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்க்கையிலேயே அன்பாக இருக்கிறது, பாசமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இந்த அன்புடைய மனைவி, அன்புடைய சுற்றம், அன்பு கொண்ட தந்தைகள், அன்பு கொண்ட தாய், அன்பு கொண்ட நண்பர், அன்பு கொண்ட சகோதரன், இப்படிலாம் அமைவதற்கு ஜாதக கட்டத்தில் சுபத்தன்மையாக இருக்கிறது, பாவத்தன்மையாக இருக்கிறது ரெண்டும் தான். சிம்பிளாக சொல்லிடலாம். இந்த உலகத்தில் எல்லா கிரகங்களும் இயற்கை சுப கிரகமான குரு பகவான், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன், சுக்கிரன் இவர்களுடைய பார்வை சேர்க்கையை பெற்றிருந்தால் எந்த ஸ்தானமாக இருந்தாலும் சரி, நல்ல தந்தைன்னா 9ஆம் இடம், அந்த அதிபதி தந்தை ஸ்தானாதிபதி சூரியன், இந்த மூன்றுமே பாவருடைய சேர்க்கை இல்லாமல் இருக்கணும். சனி, செவ்வாய், ராகு, கேது, தேய்பிறை சந்திரன். சனி, செவ்வாய், ராகு, தேய்பிறை சந்திரன், கேது கூட சில நேரத்தில் சேரலாம். இப்போ சனியும் தேய்பிறை சந்திரனும் தேய்பிறை சந்திரன் சனி 2-3 சனிக்கு சமமான ஒரு பாவத்தன்மை, ஓகேங்களா? சனி சேர்ந்தா எப்படியோ அதே மாதிரி தேய்பிறை சந்திரன் இடத்துல இருந்தாலுமே அதுவுமே சனிக்கு நிகரானது. அதே வளர்பிறை சந்திரன் குருவை விட கூடுதலான நல்ல நன்மையை தருங்கிறான், ஓகேங்களா? அதே மாதிரி இந்த அன்புடைய அன்புக்கு உண்டும் அடைக்குத்தாள் அப்படி, அன்பிற்கும் உண்டோ அடைக்குத்தாள் அப்படிங்கிற மாதிரி இந்த அன்பான உறவுகள் அமைவதற்கு ஜாதக கட்டங்களில் கிரகங்கள் அப்படி அமையணும். இது வந்து எல்லோருக்கும் எல்லாமே அமைகிறது இல்லை. எல்லாருடைய ஜாதகங்களில் தாய் இல்லாமல் இருக்கிறது, தந்தை இல்லாமல் இருக்கிறது, தாய் தந்தை இரண்டு பேருமே இறந்து அனாதையாக வளர்ந்து பிறகு சில இந்த ஜீ தமிழ் இந்த சூப்பர் சிங்கர்லாம் சில பேர் பேசும்போது பார்த்தா மனசு நம்மளுக்கே அழுகையாக வந்துடும். அது மாதிரி தாய் தந்தைகள் கல்யாணம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு அவங்கவுங்க தனித்தனியாக கல்யாணம் பண்ணிட்டு ரெண்டு பிள்ளைகளை விட்ட நிலைகளில் அதில் போராடி நின்று ஜெயிச்சு வர்றது, இப்படியெல்லாம் மனிதர்கள், அதாவது வாழ்க்கை வித்தியாசமானது. அங்கங்கே எல்லா வீடுகள்லையுமே சோகங்கள்ங்கிறது இருக்குது. சோகம் இல்லாத வீடு அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. கௌதம புத்தர் குழந்தை இறந்த உடனே அவன் போய் கௌதம புத்தர்கிட்ட கேட்குறப்ப சோகம் இல்லாத, அதாவது யார் வீட்லையும் இறக்காத வீட்டில் போய் கடுகு வாங்கிட்டு வாங்குறப்ப ஒவ்வொரு வீடாக போய் கேட்குறப்ப எந்த வீட்லேயுமே இறக்காத வீடு இல்லை, அப்போ சோகம் இல்லாத வீடு இல்லை அப்படிங்கிற மாதிரி கௌதம புத்தர் புரிய வைப்பார். புரியுதுங்களா? அது மாதிரி சோகம் இல்லாத வீடு இல்லை. எல்லா வீட்டுக்குள்ளேயும் எல்லா இடங்கள்லையும் சோகம், வேதனைகள், ஏமாற்றங்கள் இப்படி எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? அதனால் வந்து இந்த சோகமாக இருக்கிறது, சுகமாக இருக்கிறது, சோகமாக இருந்து பிறகு சுகமாக மாறுறது, சுகமாக இருந்து பிறகு சோகமாக மாறுறது எல்லாமே தசாபுத்திகள். அது வாழ்வியல் உண்மைகளை சொல்லக்கூடிய தசாபுத்திகள். அதுக்கு அடுத்து உங்கள் ஜாதக கட்டத்தில் உள்ள கிரக அமைப்புகள். அந்த கிரகங்கள் எப்படி இருக்குது, சுபரோட சேர்ந்துருக்கா, பாவரோட சேர்ந்துருக்கா, வீடு கொடுத்த கிரகம் எப்படி இருக்குது, இப்படி எல்லாம் பொறுத்து தான் இருக்குது. ஒருத்தருக்கு வந்து நல்ல மனைவி அமையணும் அப்படிங்கிறப்ப ஏழாம் இடத்துல சுபகிரகமான குரு பார்த்து ஏழாம் அதிபதியும் சுபரோட சேர்ந்து சுக்கிரனும் வலுவாக இருக்கக்கூடிய நிலைகளில் நல்ல அன்பான மனைவி, புரியுதுங்களா? அன்பான மனைவி அமைகிறது. அப்போ அன்பான மனைவி அமைந்தாலே பேரின் பெருமைன்னு சொல்கிறோம். மடி மீது தவளை சரசங்கள் பயில அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்குது. நல்ல மலையாளி நேசம் ஒரு வீடு, கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டுகளை, உன் பாட்டை கேளு உண்மைகள் சொன்னேன் அப்படின்னு பாட்டில் இருக்கும். நல்ல மலையாளி நேசம் ஒரு வீடு, புரியுதுங்களா? நேசம் தான், அன்பு தான் ஒரு வீடு. நல்ல மனைவி அமைஞ்சாலே பேரின்பம், புரியுதுங்களா? அப்போ மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு சொல்கிறதை விட கிரகங்கள் கொடுத்த வரம் தான். கிரகங்கள் தான் ஒரு மனிதனை வந்து வழிநடத்தி செல்கிறது. ஒரு நல்ல மனைவி அமையணும். சில மனைவியே இப்போ நியூஸ்லாம் பார்க்குறோம், மனைவி கெட்ட மனைவி சந்தேகத்தால் கொலை செய்த கணவன் ஒரு நியூஸில் பார்க்குறோம். இப்படியெல்லாம் அந்த மாதிரி மனைவிகள் அமைவது, இதில் யார் மேலே தவறுங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் பொதுவாக இது போன்ற விஷயங்கள்லாம் ஏழாம் இடத்துல கடுமையான சனி செவ்வாய் ராகு போன்ற பாவக்கிரகங்களுடைய சேர்க்கை தொடர்பு இருக்கக்கூடிய அமைப்புகளில் தான் இது மாதிரியான பிரச்சனைகள் வருது. அதே ஏழாம் இடத்தை சுபர் பார்த்து சுபர் சேர்ந்து சுபக்கிரகங்களுடைய தொடர்பு இருக்கிறப்ப நல்ல மனைவி, நல்ல குடும்பம் அமைந்துடுது, நல்ல பிள்ளைகள் அமைவது அஞ்சாம் இடம், நல்ல மனைவி அமைகிறது, நல்ல நண்பு அமைகிறது ஏழாம் இடம், நல்ல சகோதரன் அமைவது மூணாம் இடம், நல்ல தாய் அமைகிறதுக்கு நாலாம் இடம், நல்ல தந்தை அமைவதற்கு ஒன்பதாம் இடம். அந்த அதிபதி, அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் காரகம் இருக்குது.
இது மாதிரி இதெல்லாம் அடிக்கடி நம்ம சொல்லிக்கிட்டே வரோம். லக்கணம் வலுத்திருந்தால் தான் சுகமாக இருக்கலாம். லக்கணாதிபதி வலுத்து சுபராக இருந்தால் நல்லவராக, லக்கணத்தை குரு பார்த்து லக்கணாதிபதியே சுபராக இருந்து லக்கணாதிபதியே சில நேரங்களில் குருவாக இருக்கக்கூடிய நிலைகளில் நீதி நியாய நேர்மைக்கு கட்டுப்பட்டவராக, அடுத்தவருக்கு அதாவது பழி செய்கிறதுக்கே கெடுதல் செய்கிறதுக்கே ஒரு மாதிரியா மனசு கெடுதல் பண்ணாலே மனசு தாங்காத அமைப்புகளில் இருக்கிறதுக்கும் அது வந்துடுறது உண்டு. ஓகேங்களா? இப்போ நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க, என்ன கேள்வின்னு பார்ப்போம். ஒருத்தர் கேட்டிருக்கார், அபிமன்யுவா, ரைட்டு. ஐயா மகர லக்கணம் 8ஆம் இடத்துல சனி. மகர லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல சனி வரக்கூடாது, ரைட். சூரியனோட வீட்டில் சனி, சனி மட்டும் இல்லை, அதில் புதன் சுக்கிரன் சேர்க்கை இருக்கா, அப்போ சனி தசை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்ல. மகர லக்கணத்துக்கு சனி தசை அப்படிங்கிறப்ப லக்கணாதிபதி தனாதிபதியாக 8ஆம் இடத்துல சூரியனோட வீட்டில் போய் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்தாலும் அந்த இடத்துல புதனும் சுக்கிரனும் இரண்டு கிரகங்கள் சேர்ந்து ஓரளவு சுபத்தன்மை அடைய வைக்கிறது. சனி புதனோடவும் சுக்கிரனும் சேரும்போது புதனையும் சுக்கிரனையும் சனி பாவத்துவப்படுத்தும். எத்தனை டிகிரி பார்க்கணும். சனி வந்து புதனோடவும் சுக்கிரனோடும் எத்தனை டிகிரிக்குள்ள இருக்குது, ஓரளவு 8 டிகிரிக்குள்ள இருக்கிறப்ப சனி சுபத்துவம் ஆயிரும். அப்போ மகர லக்கணத்துக்கு சனி லக்கணாதிபதி தனாதிபதி ஆக்கி 8ஆம் இடத்துலேருந்து தனஸ்தானத்தை பார்க்கறதுனால ஓரளவான அமைப்புகளில் சனி தசை நல்லா இருக்கும். ஓகேங்களா? அப்படிதான் சொல்ல முடியும். கடகராசி ஆயில்ய நட்சத்திரம், கடன் பிரச்சனை தீருமா? கடகராசிக்கு அஷ்டமச்சனி விலகிருச்சு திருக்கணித பிரகாரம். பாக்கியப்படி 2026 மார்ச் இதுக்கு பிறகு நல்லா இருக்கும். ஓகேங்களா? ஐயா எனக்கு உடல் கடகலக்கணமா? ஐயா எனக்கு கடகலக்கணம் 6இல் குரு ஆட்சி. பெரும்பாலும் கடகலக்கணத்துக்கு குரு 6ஆம் இடத்துல ஆட்சி பெற்று நிற்பதோட 9ஆம் இடத்துல இருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். 6ஆம் இடத்துல ஆட்சி பெற்று திசை நடத்துகிறப்ப முதல்ல கடன் பிணி எதிர்ப்புகளை கொடுத்து பின்ன, ஏன்னா 6 கூடையவர் 9 கூடையவராக வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறப்ப முதல்ல 6 கூடிய பலன்களை கொடுத்து தான் பின்னால் செய்யும். அப்போ என்னது? ஐயா எனக்கு கடகலக்கணம் 6இல் குரு ஆட்சி நின்று திசை சுயபுத்தி, மனைவிக்கு கும்பலக்கணம், 12ல சனி கூட சுக்கிரன் திசை சுயபுத்தி நடக்கிறது, வாழ்க்கை எப்படி போகும் ஐயா? என்ன அதாவது இதை மட்டும் வச்சுக்கிட்டு முடிவு பண்ண முடியாது. பொதுவாக கடகலக்கணத்துக்கு குருதசை அப்படிங்கிறப்ப யோக தசையாக இருந்தாலும் 6ஆம் இடத்துல இருக்கிறப்ப 6ஆம் அதிபதிக்குரிய பலனை முதல்ல ஒரு பெரும்பாலான ஆண்டுகள் தந்து தான் பின்னால் பாக்கியாதிபதியாக அவர் செயல்படுவார். ஓகேங்களா? கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அப்புறம் அதுக்கு அடுத்தபடியாக ஐயா அதே ஒரே கேள்வி தான் கேட்டிருக்காங்களா? சுக்கிரன் 3 டிகிரி சனியும் உடன் உள்ளது. சுக்கிரன் 3 டிகிரி சனியோட இருக்கிறப்ப இல்லற வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை போன்ற விஷயங்கள்ல கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். திருமண காலதாமதம் போன்றது அமைப்புகள்லாம் கொஞ்சம், அதாவது எப்பவுமே கொஞ்சம் மட்டும் வச்சுக்கிட்டு பதில் சொல்றது சில நேரங்களில் தப்பாக இருக்கும். முழு கட்டமாக பார்க்காம சோசியங்கிறது முழு கட்டம் பார்க்கணும். இல்லாட்டி யானையை தடவி பார்த்துட்டு காலை தடவி பார்த்து தூண் மாதிரி இருக்குது யானை அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆயிரும். அதே காலை தடவி பார்த்து முறை மாதிரி இருக்குது யானை அப்படிங்கிற கதையாயிரும். முழு கட்டமைப்பை பார்க்காம ஒரு பலன் சொல்கிறது தப்பு. ஓகேங்களா? அதனால் இப்போ அந்த அன்பான மனைவி அமைந்தாலே பேரின்பம் அப்படின்னு சொன்னேன். அன்பான மனைவி, அழகான துணைவி அமைந்தாலே பேரின்பமே, மடி மீது தோழ சரசங்கள் பயில அப்படின்னு பாட்டு இருக்கும். நல்ல மனையாளின் நேசம் ஒரு வீடு அப்படின்னு அந்த பாட்டு வரும். நல்லா அருமையான பாட்டாக இருக்கும். அப்போ இது மாதிரி நேசமான மனைவி, அன்பான மனைவியாக, விட்டு கொடுத்து போகக்கூடிய மனைவியாக அமையணும்னா ஏழாம் இடத்துல பாவக்கிரகங்களான சனி செவ்வாய் ராகு கேது தேய்பிறை சந்திரன் போன்ற பாவக்கிரகங்கள் இல்லாமலோ அல்லது சனி செவ்வாய் போன்ற பாவக்கிரகங்கள் ஏழாம் இடத்தை பார்க்காமலோ ஏழாம் அதிபதியே இயற்கை சுபக்கிரகமாக இருந்து ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கலாம் அல்லது கேந்திர கோணங்களில் நின்று சுபக்கிரகங்களுடைய பார்வை சேர்க்கை பெறக்கூடிய நிலைகளில் அன்பான அழகான துணைவி அமைவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே ஏழாம் அதிபதி சனி செவ்வாய் ராகு போன்ற பாவக்கிரகங்கள் தொடர்பு கொள்வதோ ஏழாம் அதிபதியோட சுக்கிரோட தொடர்பு கொள்ளக்கூடிய நிலையில மனைவியால தொல்லை பிரச்சனைகள் அது நடக்கக்கூடிய தசாபுத்திகளை பொறுத்தும் இருக்குது. பிள்ளைகளால் பிள்ளை புத்திரம் அப்படிங்கிறப்ப குரு பகவான் முக்கியம். குரு பகவான் நீசமாகி ராகு சேர்ந்தா புத்திர பாக்கியம், புத்திர தோஷம் கடுமை. அஞ்சுல ராகு இருக்குன்னாலும் புத்திரக்கு அஞ்சாம் அதிபதி எப்படி இருக்காது. சில இடத்துல அஞ்சாம் இடத்துல ராகு இருந்து அஞ்சாம் இடத்தை சனி பார்த்தா பிள்ளைகளால் ஆதாயம் இல்லைடாங்கிறான். புகழுடைய பிள்ளையாக பிறக்கணும்னா அஞ்சாம் இடத்து அதிபதி குருவோடு சேர்ந்து அஞ்சாம் இடத்தையே குரு பார்க்குதுன்னா புகழுடைய பிள்ளை, அரசாளும் பிள்ளை பிறப்பான் அப்படிங்கிறதும் சொல்லப்படுகிறது. ஓகேங்களா? இது மாதிரிலாம் இருக்குது. நிறைய பேர் பிறந்த தேதி நேரம் இடத்துக்கு கொடுத்து கேட்குறீங்க. ஐயா நான் தனிநபர் ஜாதக பலன் இங்கே தரல, நான் வந்து ஒரு ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர் தான். உங்களுடைய பிறந்த தேதி நேரம் இடத்தை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 97 151 89 647, 9715189647, 97 151 89 647 அப்படிங்கிறது என்னுடைய நம்பர். இன்னமும் என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் இங்கே வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அந்த லிங்க் மூலமாகவே உங்களுடைய டேட்டா பர்த் டீட்டெயில்ஸ் அனுப்புனீங்கன்னா ஜாதகத்தை கணிச்சு ஃபோன் வழியாக நீங்கள் ஜாதக பலன் தரலாம். ஓகேங்களா? இங்கே தனிநபர் ஜாதக பலன் தரல. ரவிச்சந்திரன் என் பேர் கொண்டவரா? அவர் ரவி 22/11/99 மாலை 6:40 சென்னை. அரசு வேலை கிடைக்குமா? உங்கள் ஜாதகத்தில் சிம்மமும் சூரியனும் வலுத்திருந்து யோக தசைகள் நடப்பில் இருந்தால் நிச்சயமாக அரசு வேலை கிடைக்கும். ஜாதகத்தை அனுப்பி வைங்க, பார்த்து சொல்லுவோம். ஓகேங்களா? சில கஷ்டமான சூழ்நிலை இருக்கிறவங்களுக்கு சில நேரங்களில் கட்டணத்தை கூட குறைச்சிக்கிறேன். ஓகேங்களா? அதனால் என் வாட்ஸ்அப்புக்கு வந்து நீங்கள் பலன் பெறலாம். ஓகே, பாருங்கள். ஆரம்பத்தில் லைவ் 11 பேர் இருக்காங்களாப்பா? சரி, பார்ப்போம். இப்போ சோதிடம் தொடர்பான சில விஷயங்களை ஆலோசனை பெறுவதற்கு சோதிடத்தை கற்றுக்கொள்பவர்களுக்கு தான் அந்த லைவ் வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் அன்பான விஷயங்கள் எல்லாமே சகோதரன் லக்கணத்தை சுவர் பார்த்து சுவர் இருந்தால் தானே அன்புடையவராக இருப்போம். அப்புறம் மூன்றாம் இடம் சகோதர ஸ்தானம், நல்ல சகோதர அமையணும்னா மூன்றாம் இடம் அதனுடைய அதிபதி செவ்வாய் மூணையும் பார்க்கணும். லக்கணத்துக்கு 3, ராசிக்கு 3, அதனுடைய அதிபதிகள் செவ்வாய் மூன்றையும் பார்த்தோம்னா இதில் 3ல் ராகு இருந்து 3ஆம் இடத்தை சனி பார்த்து சகோதரக்காரன் செவ்வாயோட ராகு சனி சேர்ந்திருந்தா சகோதரனாலேயே பிரச்சனை, வம்பு பிரச்சனைகள்லாம் வரும். புரியுதுங்களா? அந்த அண்ணன் தம்பினாலே சிக்கல்கள் வரும். அப்படி இல்லைன்னா நல்லா 3ஆம் இடத்தை சுப பார்த்து சுபக்கிரகங்கள் தொடர்பு வந்தால் முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்திருந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக அன்பாக இணைந்திருந்தோம் அப்படின்னு வரும். அது மாதிரி அன்பான சகோதரர்களாக பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி இணைந்திருந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக அன்பாக இணைந்திருந்தோம் அப்படின்னு ஒரு பாட்டு அருமையாக இருக்கும். அந்த பாட்டு ஃபுல்லாக தெரியாது, கேட்டிருக்கோம். அந்த மாதிரி அன்புக்குரிய சகோதரர்களாக, பாசத்துக்குரிய சகோதரனாக, ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காத சகோதரனாக இருக்கிறதுக்கு இந்த 3ஆம் இடம், அதனுடைய அதிபதி சகோதரக்காரகன் செவ்வாய், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இவர் வந்து பெரும்பாலும் 3ஆம் இடம் அதிபதி இதெல்லாம் இயற்கை சுபகிரகமான குரு பகவான், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன், சுக்கிரன் போன்றவை பார்வை சேர்க்கை போன்ற விஷயங்கள்ல தொடர்பு கொண்டா அது மாதிரியான சகோதரன் அமையும். அதே இடத்துல 3ல ராகு இருந்து சனி பார்த்து செவ்வாயும் கெட்டு போயிருக்கக்கூடியே தம்பியே கோர்த்துக்கு இழுக்கிற மாதிரி, அருவா எடுத்து வெட்ட வர்ற மாதிரி வரும். தம்பியுடையான் படைக்கஞ்சான்ங்கிறது மாறி தம்பியாலே தொல்லிடாங்கிற மாதிரியெல்லாம் வந்துடுறது. அப்போ அந்த 3ஆம் இடத்துல எந்த கிரகங்கள் தொடர்பு பார்வை சேர்க்கை முறையில் சுபருடைய பார்வை சேர்க்கை முறைகள் இருந்தால் சகோதரர்களாலே தம்பியுடையான் படைக்கு அஞ்சான்ங்கிற மாதிரி இருக்கும். அதே தம்பியே நம்ம வந்து பார்த்து பயப்படுற மாதிரி இருக்கிறதுக்கு பாவத்துவமான கிரகங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத அவசியமாக தெரிஞ்சுக்கணும். 5ஆம் இடம் பிள்ளைகள் பேருள்ள புகையிலாக, அதாவது சில பேர் அப்பாவோட பேரை சொல்லி பிள்ளைய சொல்கிற மாதிரி, சில பேர் பிள்ளையோட பேரை சொல்லி அப்பா இவர் இன்னார் மய அப்பா அப்படிங்கிற மாதிரி பிள்ளைகளே புகழுடைய பிள்ளைகளாக அமைவதற்கு 5ஆம் இடத்துல சுபர் இருந்து சுபர் பார்த்து சுபருடைய சேர்க்கை பார்வை பெறக்கூடிய நிலைகளில் குரு பகவான் 5ஆம் இடத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய நிலைகளில் நல்ல பிள்ளைகளாக, புகழுடைய பிள்ளைகளாக 5ஆம் அதிபதி லக்கணத்தில் இருந்து 5ஆம் இடத்தை குரு பார்த்து இது போன்ற தன்மைகளில் இருக்கக்கூடிய நிலைகளில் நல்ல பிள்ளைகள் அமையும். அன்பான குழந்தைகள், அன்பான குழந்தைகள்ங்கிறது அவசியமாக இங்கே அமையும். குழந்தை செல்வம் தான் யாழினிது குழலினிது என்பார் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவன்பா. தன்னுடைய குழந்தையுடைய மழலை சொல்லை கேட்காதவன் யாழ் இனிதாக இருக்கும், குழல் இனிதாக இருக்கும்னு சொல்லுவோம். மழலை செல்வம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த செல்வம் சிறப்பாக, பெருமையாக, புகழுடையதாக, அன்புக்குடையதாக, அன்புக்குண்டோ அடைக்கின்றால் என்ற அளவுக்கு ஆன்றோர் சான்றோராக இருக்கக்கூடிய தன்மை அந்த 5ஆம் இடத்துல பாவக்கிரகம் சனி செவ்வாய் ராகு கேது தேய்பிறை சந்திரன் இருக்கிறதோ அல்லது பார்க்கிறதோ அந்த செவ்வாயோடு சனி செவ்வாய் ராகு கேது போன்ற பாவக்கிரகங்கள் சேருவது பார்ப்பது இது போன்ற விஷயங்களால அவை பாவத்தன்மையை அடைந்துடும்.
அப்போ வந்து நல்ல சகோதரர் இல்லாமல் போயிடுறது உண்டு. பாவராக இருந்தால் சுபராக இருந்தால் அது மாதிரி. அப்புறம் 4ஆம் இடம் தாய், சந்திரனை பார்க்கணும், 4ஆம் இடத்தை பார்க்கணும், அதிபதியை பார்க்கணும். 4ல் பாவக்கிரகம் இருக்கிறதோ அல்லது பார்க்கிறதோ 4ஆம் அதிபதி சந்திரன் கற்று போயிருந்தாலோ தாயினால் புண்ணியம் இல்லை. அதே தாய் வந்து விஐபியான தாயாக இருக்கிறது அப்படிங்கிறப்ப 4ஆம் இடத்துல சுபர் சாத்து சுபர் இருந்து வளர்பிறை சந்திரனாக சந்திரன் இருந்து பௌர்ணமி யோகத்தில் இருந்து அப்படி ஒரு காலகட்டங்களில் சந்திர தசையே நடக்கக்கூடிய காரணங்களில் பெரிய அளவுக்கு விஐபியாக, ஒரு கலெக்டராக, ஒரு மினிஸ்டராக போன்ற உயரிய நிலைகளில் உள்ள தந்தையாக தாயாக அவர் அமைவது அப்படிங்கிறது முக்கியம். சில நேரங்களில் 9ஆம் இடம் அதிபதி சந்திரன் சூரியன் இந்த மூணையும் ஆய்வு செய்து பார்க்குறப்ப அந்த 3ஆம் இடத்துல 3 இடங்களோடு சுபருடைய சேர்க்கை பார்வை போன்ற பெற்ற நிலைகளில் குரு பகவான் வளர்பிறை சந்திரன் தனித்த புதன் சுக்கிரன் போன்ற கிரகங்களுடைய பார்வை சேர்க்கை பெற்ற நிலைகளில் தந்தையே நல்ல புகழுடைய தந்தையாக விஐபியாக 9ஆம் அதிபதி வளர்த்து சூரியன் சந்திரன் சேர்ந்து பௌர்ணமி அமைப்பில் இருக்கிறப்ப அரசாளும் பிள்ளையாக தந்தையாக இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பும் அங்கே வந்து லக்கணத்துக்கு பார்க்கணும், அதை ராசிக்கும் பார்த்து நம்ம பலாபலனை சொல்லணும். ஓகேங்களா? சென்னை தடைப்பட்டுள்ளது என்னது? பணம் வராமல் தடைப்பட்டுள்ளது. அப்பணம் வந்து புதிய வீடு வாங்கும் பாக்கியம் கிடைக்குமா? கேது தசை சனி புத்தி நடக்கிறது, பரிகாரம் கூறவும். பணம் வராமல் தடைபட்டுள்ளதா? எந்த பணம் வராமல் தடைப்பட்டுள்ளதுன்னு தெரியலை. கோபி வந்து 1977 பிறந்திருக்கார். 27/12 5:40 AM. அப்படியே இதை வந்து என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. 97 151 89 647 9715189647 எண்ணிற்கு பிறந்த தேதி நேர இடத்தை அனுப்புனா ஜாதகத்தை கணிச்சு உங்களுக்கு ஃபோன் வழியாகவே ஜாதக பலனை சொல்லலாம். ஓகேங்களா? வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் யாருமே இன்றைக்கி முருகதாஸ் ஐயாவும் வரல. சோதிடம் தொடர்பாக சோதிடம் கற்றுக்கிறவங்களா இருந்தால் அவங்க வந்தால் லைவ் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? சரி, இருந்தாலும் நம்ம சொல்கிறோம். இப்போ லைவ் வந்து பின்னால் போட்டு கூட சில பேர் கேட்பாங்க. அப்போ 5ஆம் இடம் இப்படி, 7ஆம் இடம் மனைவி. 7ஆம் இடத்தை சுபர் பார்த்து சுபர் சேர்ந்து 7ஆம் இடமே சுபக்கிரகங்களாக இருந்தால் மனைவியிலேயே புகழுடைய மனைவியாக அமையும். அதே பாவம் சேர்ந்து பாவக்கிரகங்களால் பார்க்கப்படக்கூடிய மனைவியே பெரிய தொல்லையாக அமையிறது உண்டு. 9ஆம் இடம் தந்தை, அதிபதி சூரியன், காரக கிரக சூரியன், தந்தை ஸ்தானாதிபதி, இது எல்லாமே நல்ல சுபருடைய பார்வை சேர்க்கை பெற்ற நிலைகளில் பாவருடைய பார்வை சேர்க்கை இல்லாமல் சனி செவ்வாய் ராகு போன்ற தேய்பிறை சந்திரன் போன்ற பாவருடைய பார்வை சேர்க்கை பெறாத நிலைகளில் தந்தையினால பெரிய ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய வந்து புகழுடைய தந்தையாக அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். ஓகேங்களா? அது மாதிரி மேசலக்கணம் புதன் நீசம் என்ன பலன்? மேசலக்கணத்துக்கு புதன் நீசம் ஆகலாம். மேசலக்கணத்துக்கு 3 6 கூடிய புதன் நீசமாயுது. ஆனால் நீசமான புதன் வந்து 6ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்ளுது. புரியுதுங்களா? எந்த இடத்தை பார்க்குதோ 6ஆம் இடத்து பலனே அதிகமாக கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. அதனால் மேசலக்கணத்துக்கு புதன் 3 6 கூடியவன் நீசமாகுவது நல்லது, இந்த புதன் தசை நல்லது தரும். ஆனால் அதே நேரத்தில் வக்கரம் ஆகக்கூடாது. நீசமான கிரகம் வக்கரமானால் உச்சத்துக்கு நேரான பலனை கொடுக்கும். அப்படிங்கிற வகையில் பாவக்கிரகங்கள் உச்சம் பெறுவது நல்லதல்ல அப்படிங்கிறது தான் மேசலக்கணத்துக்கு புதன் வந்து அவயோக தசை, புதன் தசையே வரக்கூடாத தசைம்பாங்க. அப்போ இது மாதிரி பலன்களை மறைஞ்சு நீசமாகி தசை நடந்தால் பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்குறாரு. ஓகேங்களா? அப்போ ஐந்தாம் வீட்டு அதிபதி 12இல் மறைந்தால் புத்திர தோஷமா? ஆமாம், புத்திரஸ்தானாதிபதி 12இல் மறையக்கூடாது. அப்போ புத்திரஸ்தானம் எப்படி இருக்குது, அஞ்சாம் இடத்தை எந்த கிரகம் பார்க்குது, குரு பகவான் எப்படி இருக்காரு, இப்படியெல்லாம் பார்க்கணும். சில பேர் ஐந்தாம் வீட்டு அதிபதியே குருவாகி 12இல் மறைஞ்சா அது நல்ல பலன். ஏன்னா அது வந்து திக்பலத்துக்கு அருகில் இருக்காருங்கிற வகையில் மிகுந்த நல்ல பலனை தரும். ஓகேங்களா? அதையும் பார்த்துக்கணும். ஐந்தாம் வீட்டு அதிபதி அப்படின்னா எந்த ஐந்தாம் வீட்டு அதிபதி, என்ன லக்கணம் ஐந்தாம் வீட்டு அதிபதி அப்படின்னு தெரிஞ்சால் சொல்லலாம். பெரும்பாலும் சில கிரகங்கள் சுக்கிரனுக்கு பெரிய 12ஆம் இடம் பெரிய மறைவில்லை, குரு 12 இருந்தால் திக்பலத்துக்கு அருகில் இருக்கார் இருப்பாங்க. இது மாதிரி சிலது இருக்குது. அப்போ ஐந்தாம் வீட்டு அதிபதி 12இல் மறைந்தால் புத்திர தோஷம் ஏற்படுமானா அது சாதக கட்டங்களை பார்த்தா நம்ம முடிவு செய்யணும். ஓகேங்களா? 12இல் மறைகிறதுனால குழந்தை பாக்கியம் இல்லாமல் போயிடாது. அஞ்சாம் இடத்த அதிபதி இது போன்ற விஷயங்களை ஆய்வு செய்து பார்த்தா நம்ம எல்லாமே கெட்டு போகிற நிலைகளை தான் குழந்தை பாக்கியம் தள்ளி போகக்கூடிய நிலைகளை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஓகேங்களா? வேறு சோதனை தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை கேள்வியாக கேளுங்க, நிச்சயமாக பதில் தர காத்திருக்கிறேன். இது வந்து சோதனை கற்றுக்கிறவங்களுக்கு இந்த லைவ் வந்து பயனுள்ளதாக இருக்கும். மற்றபடி தனிநபர் ஜாதக பலன் பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய பிறந்த தேதி, நேர, இடத்தை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9715189647 அனுப்பினா ஜாதகத்தை கணிச்சு ஃபோன் வழியாகவே உங்களுக்கு ஜாதக பலன் தரலாம். ஓகேங்களா? இங்கே கேள்வி கேட்குறீங்க, சில பேர் கேட்குற நல்ல கேள்வியாக கேட்டீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? வேறு கங்கா அஸ்ட்ரோ குமாரா அது நல்லா கேள்வி கேட்டிருந்தாரு, பதில் சொல்லியாச்சு. அது மாதிரி கேள்வி கேட்குற கேள்வியை பொறுத்து இருக்குது பதில் சொல்கிறது, ஆசையாக இன்ட்ரெஸ்ட்டாக பேசுகிறது அப்படிங்கிறப்ப உங்களுடைய இதை பொறுத்து இருக்கு. நந்தினி சிந்துங்கிறவங்களா? நந்தினி 10/7/2003 8:21 PM தூத்துக்குடியில் பிறந்த திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? வாழ்க்கை துணைக்கு உடன் பிறந்தவர்கள் அவங்க பற்றி சொல்லுங்கள். எல்லாமே சொல்லலாம். அம்மா நந்தினி அம்மா, நான் தனிநபர் ஜாத சிந்துவா தனிநபர் ஜாதக பலன் வந்து இங்கே தர முடியாது. நான் வந்து ஒரு ஃபோன் வழியாகவே ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர். நந்தினியோட பிறந்த தேதி, டயம் எல்லாத்தையுமே என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. வாட்ஸ்அப் நம்பர் கேட்டிங்கன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலே வாட்ஸ்அப் லிங்க் இருக்கும், அதன் மூலம் அனுப்பலாம். இதனால இப்போவும் சொல்கிறேன், 9715189647, 97 151 89 647, 9715189647 எண்ணிற்கு பிறந்த தேதி, நேரம், இடம் போன்ற தகவல்களை அனுப்பினா ஜாதகத்தை கணித்து ஃபோன் வழியாகவே நீங்கள் ஜாதக பலனை பெறலாம். ஓகேங்களா? ரைட்டு. வேறு சோதனை தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்கள் அப்படிங்கிறப்ப ஐயா ஐயாகுவா வணக்கம். வக்கிரம் அஸ்தங்கம் பெற்ற ஒரு கிரகம் பலன் எப்படி? வக்கிரமும் பெற்று அஸ்தங்கமும் பெற்றால் அது பலத்தை கம்ப்ளீட்டாக இழக்குது. வக்கிர அஸ்தங்கம் பெற்று சுபருடைய பார்வை பெற்றால் மீண்டும் இழந்த வலிமையை பெறும். ஒரு கிரகம் வக்கிரமும் பெற்று அஸ்தங்கமும் பெற்று குரு பார்த்துறாரு, அதனால் அப்படியே இழந்த வலிமை பூரா மீண்டும் பெற்று நல்ல பலன் பெறும். ஓகேங்களா? அதையும் பார்த்துக்கோங்க. இந்த சோதனை தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை வினாவாக எழுப்பினா விடைதர காத்திருக்கிறேன். ஐயா வணக்கம். வக்கிரம் அஸ்தங்கம் பெற்ற ஒரு கிரகம் பலன் எப்படி இருக்கும் ஐயா? வக்கிர அஸ்தங்கம் பெற்ற கிரகம் பலனை இழக்கும். அஸ்தங்கம்னாலே பலத்தை இழப்பது. வக்கிரம் பின்னோக்கி நகரது. வேறு யாராவது சொல்லுங்க. நல்ல ஒரு மாதிரியா மழை நேரமாக இருக்கா, ஒரு மாதிரி கிளைமேட்டே ஒரு மாதிரியா இருக்கு. சோதனை தொடர்பாக சோதனத்தை கற்றுக்கிறவங்க லைவுக்கு வாங்க. வேற ஒன்றும் இல்லை, தந்தையை பற்றி சொல்லியாச்சு. இப்போ அன்பானது அப்படிங்கிறப்ப ஒரு உறவுகள் அன்பாக இருக்கணும் அப்படிங்கிறப்ப சுபரை சேர்ந்து சுபர் பார்த்து வீடு கொடுத்தவனுமே சுபராக இருந்து அப்படி இருந்தக்கூடிய அமைப்புகளில் சுபருடைய தொடர்புகளை பெரும்பாலும் பெறக்கூடிய நிலைகளில் அந்த இது உறவுகள் நல்ல உறவுகளாகும். அதே சனி செவ்வாய் ராகு தேய்பிறை சந்திரன் போன்ற பாவக்கிரகங்கள் சேர்க்கை பார்வை பெற்ற நிலைகள்லையோ லக்னாதிபதி அந்த வீட்டு அதிபதியே இருக்கக்கூடிய நிலைகளில் அந்த கிரகங்களுடைய அமைப்புகளில் கடுமையான கெட்ட பலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்புக்கு ஜாதகங்கிறது மாறிடுது அப்படிங்கிறது பார்த்துக்கணும். அடுத்து விவேக்கு, உங்களுடைய பிறந்த தேதி நேர இடத்தை வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. 97 151 89 647ங்கிற எண்ணுக்கு அனுப்புங்க. அங்கே ஜாதகத்தை கணிச்சு ஜாதக பலனை நீங்கள் ஃபோன் வழியாகவே பெறலாம். ஓகேங்களா? ரைட்டு. வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. நெருங்கி 24 நிமிஷம் தான் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆனீங்க லைவ் மினிமம் போடணும். வேறு சோதனை தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை வினாவாக எழுப்புனீங்கன்னா விடைதர காத்திருக்கிறேன். ஓகேங்களா? நான் வந்து ஒரு ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர். பிறந்த தேதி நேர இடத்தை என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் 97 151 89 647 அப்படிங்கிற எண்ணுக்கு நீங்கள் வந்து கால் பண்ணாக்க சிறப்பாக இருக்கும். அப்புறம் அதுக்கு அடுத்தபடியாக ஏழில் புதன் குரு இருந்தால் என்ன பலன்? ஏழில் குருவும் புதன் இருக்கிறது நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏழில் குருவும் புதனும் இதே மேச லக்கணமாக இருந்து ஆறாம் அதிபதியாகி ஏழாம் இடத்துல இருக்கிறது நல்லதில்லை. அது மாதிரி லக்கணத்தை பொறுத்தும் சில நேரங்களில் இந்த பலன் மாறும். அடுத்து லக்கணத்தை மற்றும் ராசியை குரு பார்த்தால் யோகமா? அது சிறப்பு. லக்கணத்தையோ ராசியையோ லக்கணாதிபதியோ ராசியாதிபதியோ குரு பார்த்தால் ஜாதகம் ஓரளவான யோகமான ஜாதகம் தான். லக்கணம் லக்கணாதிபதி, ராசி ராசியாதிபதி, இதை வந்து குரு பார்த்துட்டா அந்த ஜாதகம் நல்ல ஒரு யோகமான அமைப்பு தான். அடுத்து we have 40, என்னது we have 40 என்னமோ புரியலை, 40 ரைடர்ஸ் சரி வாங்க, வேறு ஏதாவது சோதனை தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை இங்கே வந்து கேள்வியாக கேட்கலாம். நிச்சயமாக பதில் தர காத்திருக்கிறேன். நான் வந்து ஒரு பொன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஆணில் சனி சூரியன் சுக்கிரன் இருந்தால் என்ன பலன், என்ன லக்கணங்கிறது முக்கியம். பொதுவாக சூரியன் சனி இருக்கக்கூடாது, தந்தைக்கு ஆகாது. சுக்கிரன் சேர்ந்திருக்கிறனால ஓரளவு சுபத்துவம் இருக்குவார். இப்படிதான் நம்ம பலனை வந்து எடுத்துக்கிறோம். வேறு போன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர். உங்களுடைய பிறந்த தேதி, நேர, இடத்தை என் வாட்ஸ்அப் நம்பர் 97 151 89 647 எண்ணுக்கு அனுப்புனா ஜாதகத்தை கணிச்சு போன் வழியாகவே நீங்கள் ஜாதக பலன் பெறலாம். ஓகேங்களா? ஓகே. எல்லோரும் இன்புற்றிருப்பதே அன்றி யாதொன்றும் அறியேன் பராபரமே. நன்றி, வணக்கம். பார்ப்போம். வேறு யாராவது சோதனை தொடர்பாக கேள்விகள் கேட்டிங்கன்னா சொல்லலாம். மாத்தே எல்லாம் மனோஜுங்கிறவரும் பிறந்த தேதி, நேரம், இடத்தை கொடுத்து, ஐயா நான் வந்து ஒரு போன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடம் போன்ற தகவல்களை என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. வாட்ஸ்அப் நம்பர் 97 151 89 647, 9715189647 எண்ணிற்கு date of birth, time, place அனுப்புனா ஜாதகத்தை கணிச்சு போன் வழியாக ஜாதக பலன் பெறலாம். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு கட்டணங்கிறது வசூலிக்கப்படும். அது பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? வேறு சோதனை தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை வினாவாக எழுப்பலாம். மகர லக்கணம்னா பொதுவாக மகர லக்கணம் நல்லது தான். எதுக்கு மகர லக்கணம் புரியலையே? பார்த்துக்கோங்க. மகர லக்கணம்னு சொன்னாலே மகர லக்கணம் எதுக்கு மகர லக்கணம்ங்கிறது புரியலையே, கேட்ட கேள்வி மறந்து போச்சே. ஓகே. விவேக் விருச்சகம் ராசி. ஓகே, பார்த்துக்கோ. நான் வந்து ஒரு ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர். உங்களுடைய பிறந்த தேதி, நேர இடத்தை வாட்ஸ்அப் நம்பர் 97 151 89 647 எண்ணுக்கு அனுப்பி வச்சா ஜாதகத்தை கணிச்சு ஃபோன் வழியாகவே ஜாதக பலன் பெறலாம். ஓகேங்களா? வேறு ஜோதிடம் தொடர்பாக தனிநபர் ஜாதக பலன் இங்கே பெற முடியாது. மற்றபடி ஜோதிடம் தொடர்பான கேள்விகளை கேளுங்க. ஜோதிடம் கற்றுக்கிறவங்களுக்கு லைவ் நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஓகேங்களா? சரி, அடுத்து என்ன கேள்வி கேட்டிருக்கேன்? ஆறில் சனி சுக்கிரன் சூரியன் என்ன பலன்? மகர லக்கணத்துக்கு ஆறுலையா? பெரும்பாலும் லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல அப்படிங்கிறப்ப மகர லக்கணம் ஆறாம் இடம் மிதுன வீட்டில் தான். மிதுன வீட்டில் சனி சுக்கிரன் இதெல்லாம் சேர்ந்துருக்கிறது நல்லது தானே மிதுன வீட்டில். ஓகேங்களா? சனி சுக்கிரன் சூரியன், அதில் சூரியன் சனி சேர்க்கை தான் நல்லதில்லை. சூரியன் சுக்கிரன் சேர்க்கையும் சில நேரங்கள் நல்லதில்லை. இதெல்லாம் நம்ம ஜாதக கட்டங்களை பார்த்து தான் நம்ம முடிவு செய்துக்கணும். ஓகேங்களா? நல்லா வந்து பார்த்துக்குங்க. வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. சோதனை தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை வினாவாக கேளுங்க. விவேக் வந்து விருச்சகம் ராசி ரைட்டு. சந்திரன் நீசம், விருச்சக ராசியில் சந்திரன் நீசம் தான். செவ்வாய் ஆட்சியா? செவ்வாய் வந்து ஆட்சியாக இருக்குது, ரைட்டு. சிம்மம் லக்கணம், சூரியன் சிம்ம லக்கணம், சூரியன் எப்படி இருக்குங்கிறத கேட்குறாரு. ஓகேங்களா? சரி பார்ப்போம். ஏதோ கடவுளோட அருளால் ஓரளவு இந்த அளவுக்கு லைவை நடத்தியிருக்கோம். சோதனை தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்கள் தான் வினாவாக கேளுங்க. நான் விடைதர காத்திருக்கிறேன்.
லைவில் கேள்வி கேட்கணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற அமைப்பு தான் வந்தீங்க. இங்கே ஏதோ மாறிச்சு. அதனால் உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடத்தை என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. ஜாதகத்தை கணிச்சு போன் வழியாகவே ஜாதக பலன் தரேன். நான் வந்து போன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர் தான். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடம் போன்ற தகவல்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 97 151 89 647 எண்ணுக்கு அனுப்பி வச்சா ஜாதகத்தை கணிச்சு போன் வழியாகவே நீங்கள் ஜாதக பலன் பெறலாம் அப்படிங்கிறது உண்மை. ஓகேங்களா? வேறு ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க. எல்லோரும் இன்புற்றிருப்பதே என்று யாதொன்றும் அறியேன் பராபரமே. நன்றி, வணக்கம்.